ஒரு உடம்பு சரியில்லாம போனால் விபூதி எப்படி பிரயோகப்படுத்துறது, இது எல்லாமே இதில் கொடுத்துருக்கோம். இருநூத்தி எண்பத்தி எட்டு parigarangal, ஏறக்குறைய இருநூத்தி ஐம்பத்தி ஆறு பக்கங்கள் கொடுத்துருக்கோம். நம்ம பணவசியம் உருவாகனா என்ன வேணும் அப்படின்னா பன்னெண்டாம் பக்கம் எடுத்து பார்த்தா பணவசியத்துக்கான பதிவு இருக்குது. ஒரு அருள்வாக்கு சொல்லக்கூடியவங்க, குறி சொல்லக்கூடியவங்க, அதே சமயத்தில் வந்து ஒரு கோயிலில் வேலை செய்யக்கூடிய பூஜாரிகள் இருக்காங்களா அவங்க, கிராம கோயிலில் வேலை செய்யக்கூடிய பூஜாரிகள் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். இது இந்த ஒரு புத்தகம் இருந்தா நூறு சதவீதம் ஆயிரம் சதவீதம் பலன் கண்ட parigarangal. அதனாலதான் இதுக்கு பேரே வந்து அனுபவ தாந்திரிக parigarangalனு வச்சிருக்கோம். ஆதி சித்தர் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். நீங்க வந்து இதனால் வரலாம் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அதே சமயத்துல நீங்க மட்டும் இல்லாம உங்க உறவுகளுக்கும் இந்த வீடியோஸ்லாம் ஷேர் பண்றீங்க அப்படிங்கிறத நிறைய தகவல் மூலமா தெரிஞ்சுட்டு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே சமயம் நிறைய பேர் சொல்லியிருந்த விஷயம் என்னன்னா, ஐயா நீங்க வந்து நிறைய பொருள்களை பத்தி சொல்றீங்க, அதை பத்தி விழிப்புணர்வுகள் ஏற்படுத்துறீங்க, பார்க்குறவங்களும் நிறைய நல்ல ஒரு பாசிட்டிவான கருத்துக்கள் தான் சொல்றாங்க. இப்போ எதிர்மறையான கருத்துக்கள் கூட இப்பெல்லாம் வரதில்லை, மக்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. எதிர்மறையான கருத்துக்கள் வந்து பெருசாக தெரிவிக்கிறது இல்லை. அதே சமயத்தில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல்ல ஒரு புத்தகம் வெளியிட்டிருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரம் பிரதிகள் மட்டும்தான் பண்ணியிருந்தோம். இது இந்த புத்தகம் வெளியில போறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு வருஷ காலங்கள் எடுத்துக்கிச்சு முழுசா வெளியில போய் சேல்ஸ் ஆகி முடியறதுக்கு. இப்போ அந்த இந்த புத்தகங்கள் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா நம்ம சேனல் மூலமாவே நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, ரெண்டாவது புத்தகம் ஒன்று எழுதியிருக்கேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன் நான். இந்த ரெண்டாவது புத்தகம் பார்த்தீங்க அப்படின்னா மூன்று மாத காலங்களுக்குள்ளார ஏழுநூறு புத்தகங்கள் வித்திருக்கு. மிகப்பெரிய மிகப்பெரிய மன மன மகிழ்ச்சி எனக்கு. மூன்று மாதம், அதாவது எழுநூறு புத்தகங்கள் மூன்று மாதத்துல விற்கிறதுக்கு சாதாரண விஷயம் கிடையாது. அந்த அளவுக்கு இந்த புத்தகங்கள் வந்து விற்பனையா இருக்குது. அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ நிறைய பேர் என்ன சொல்றீங்க அப்படின்னா, ஐயா நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எங்களுக்கு அந்த நேரங்கள்ல மட்டும்தான் வந்து மைண்ட்ல நிக்குது, அடுத்த செகண்ட் நாங்கள் அதை மறந்து போயிடுறோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க வந்து ஒரு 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 பரிகாரம் சொல்லியிருக்கீங்க, ஒரு வழிபாட்டு முறைகளை பத்தி சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னா அது என்னன்னு தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகி போயிடுது. ஸோ அதனால வந்து சரி அந்த முயற்சிகளை நாங்கள் வந்து கைவிட்டுறோம். ஆனால் இது வந்து ஒரு தொகுப்பாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து நாங்கள் எப்போ வேணுமோ அப்போ விரும்பினதை போய் பார்த்துக்கலாம். அதே சமயத்தில் கடந்த புத்தகங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில குறைபாடுகள்லாம் சொல்லியிருந்தாங்க. என்னன்னா, இந்த வந்து அந்த பொருளடக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, முதல்ல என்னென்ன தலைப்புகள் அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். நீங்கள் அந்த மாதிரி கொடுக்காம விட்டுட்டீங்க. ஸோ அதனால ஏதாவது ஒரு விஷயம் தேவைன்னா நான் தேடி எடுக்கிறதா இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஸோ அதற்காகவே மக்களுடைய விருப்பத்திற்கிணங்க இது வந்து நம்மளுடைய மூன்றாவது புத்தகம் வெளிவந்திருக்கு. இந்த புத்தகம் வந்து உண்மையிலேயே மிகப்பெரிய பொக்கிஷம் தான் சொல்லணும். இப்போ எப்படி வந்து ஒவ்வொரு வீட்லையும் வந்து ஒவ்வொரு பொருள் வேணும்னு சொல்லணும், அதே போல் இந்த புத்தகம் அவசியம் எல்லாரோடைய வீடுகள்லையும் இருக்கணும். இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, இந்த புத்தகத்தை பொறுத்தவரை என்னுடைய மிகப்பெரிய அனுபவங்கள் அனுபவங்கள் என்னன்னா, எந்தெந்த பொருள்களை எப்படி பயன்படுத்தினா எந்தெந்த விஷயங்கள் நடக்கும், எந்தெந்த பொருள்களை எப்படிலாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம நிறைய அனுபவங்கள் ரீதியாக நம்ம எடுத்த வகுப்புகள் மூலமாகவும் நிறைய அனுபவங்கள் ரீதியாக இருக்கக்கூடிய புத்தக தொகுப்புகளை தான் இதில் கொடுத்துருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டதற்கு என்னங்க, ஒவ்வொன்றுக்குமே நான் என்ன பண்ணிட்டேன், பொருளடக்கம்னு ஒரு சப்ஜெக்ட் கொடுத்துட்டேன்.
இதுல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சிம்பிளா எடுத்துக்கோங்களேன், ஒரு ஒரு நார்மலாக ஒரு பணவசியம் உருவாகுனா என்ன வேணும் அப்படின்னா பன்னெண்டாம் பக்கம் எடுத்து பார்த்தா பணவசியத்துக்கான பதிவு இருக்குது. தொழில் வியாபார வளர்ச்சிக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தனியாக கொடுத்துருக்கேன். அப்போ பார்த்தீங்கன்னா பதிமூணாம் பக்கத்தில் எடுத்தீங்கன்னா இருக்குது. கண் திருஷ்டி விலகுன்னா என்ன பண்ணணும்னா இருபத்தி ஓராம் பக்கத்துல இருக்குது. அது மூலிகையினுடைய பயன்கள், ஜன ஆகர்ஷணம், கடைகளுக்கு கூட்டம் வரணும்னா என்ன பண்ணா முப்பதாம் பக்கத்துல இருக்குது. தகாத உறவு பிரிக்கிறதுக்கு என்ன பண்றதுன்னா முப்பத்தி ரெண்டாவது புத்தகத்துல வச்சிருக்கேன் நான். அரசு வேலை கிடைக்கணும்னா முப்பத்தி நாலாவது புத்தகத்துல வச்சிருக்கேன் நான். கணவன் மனைவி ஒற்றுமை என்ன முப்பத்தி அஞ்சு, நினைச்ச நினைச்ச விஷயத்தை நிறைவேற்றணும்னு ஐம்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு ஏறக்குறைய இருநூத்தி எண்பத்தி எட்டு parigarangal, ஏறக்குறைய இருநூத்தி ஐம்பத்தி ஆறு பக்கங்கள் கொடுத்துருக்கோம். நம்ம இருக்கிறதுலே வந்து எல்லா விதமான இருநூத்தி நாற்பத்தி ஒரு பக்கங்கள் எல்லா விதமான தீர்வுகள் பிரச்சனைகளுக்கும் இதுல தீர்வு கொடுத்துட்டோம். இதுல வந்து இந்த ஒரு புத்தகம் இருந்துச்சுன்னா நீங்க எங்கேயுமே போகணுங்கிற அவசியமே கிடையாது. கோயில் குளத்துக்கு கூட போகணுங்கிற தேவைகள் கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு எல்லா விதமான பரிகாரங்களையும் நம்ம இதுல கொடுத்துருக்கோம். இன்னொரு பெரிய விஷயம் அப்படின்னா ஒவ்வொரு பொருள்களை பத்திய விஷயங்களும் நம்ம இதுல கொடுத்துருக்கோம். பொடி தேங்காய்னா என்ன, நிறைய பேர் பொடி தேங்காய்னு ஒண்ணு இருக்குது அப்படின்னா என்ன, ஹதஜோரினா என்ன, அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஒரு உடம்பு சரியில்லாம போனா விபூதி எப்படி பிரயோகப்படுத்துறது, இது எல்லாமே இதுல கொடுத்துருக்கோம். இது பெரும்பாலானவங்க வகுப்புகள் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு புத்தகம் இருந்தா போதும், ஏறக்குறைய ஓராண்டுகள் வகுப்புகள் எடுக்கிறதுக்கு தேவையான விஷயங்கள் இருக்குது. ஒரு அருள்வாக்கு சொல்லக்கூடியவங்க, குறி சொல்லக்கூடியவங்க, அதே சமயத்தில் வந்து ஒரு கோயிலில் வேலை செய்யக்கூடிய பூஜாரிகள் இருக்காங்களா அவங்க, கிராம கோயிலில் வேலை செய்யக்கூடிய பூஜாரிகள் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். இது இந்த ஒரு புத்தகம் இருந்தா வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா விதமான வாழ்வியல் சிக்கல்களுக்குமே இதுல தீர்வு உண்டு. இது ஏன்னா எல்லா விதமான சப்ஜெக்ட்டும் இதுல கொடுத்துட்டேன். இதை இது ஒண்ணு இருந்தா போதுமானது. அதான் எந்த நீங்க ஒரு நார்மலா எடுத்துக்கோங்களேன். இப்போ இதை வந்து ரெண்டு விஷயமா யூஸ் பண்றேன். ஒருத்தர் வராரு, ஐயா எனக்கு வந்து ஒரு சிக்கலா இருக்குது அப்படின்னா நான் இதுல ஒரு பக்கத்தை எடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவர் எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனை, ஓ இவங்களுக்கு வந்து ஒரு வசீகரம் தேவைப்படுது, அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் தேவைப்படுங்கிறது, அதையும் நம்ம இதுல வந்து எடுக்கலாம். பிரசன்ன முறைகளையும் இதை பயன்படுத்திக்கலாம். அப்படி எல்லா விதத்திலும் உங்களுக்கு ராஜமாதங்கி விஷயங்களை பத்திலாம் நான் சொல்லியிருக்கேன் நான். அதே மாதிரி ஒரு மீன் பிடிக்கணும்னா என்ன பண்ணணும், மீன் பிடிக்காம போகணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி ஒவ்வொரு எச்சரிக்கைகள்லாம் என்ன பண்ணணும், மலர் மருந்துகளை எப்படி பயன்படுத்தணும், என்னென்ன மலர் மருந்துகள் எப்படி எப்படி வேலை செய்யும், குழந்தை பாக்கியம் தரதுக்கான எந்திர முறைகள்லாம் ரொம்ப எளிமையான எந்திர முறைகள்லாம் எப்படிலாம் இருக்குது, அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய துர்சக்திகளை எப்படி விளக்குறது, அதுக்கு என்ன விஷயங்கள் பண்ணலாம், எல்லா விதமான எல்லா தோஷங்களுக்கும் முன்னான மந்திரம் எந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா போதும். இப்போ நார்மலா ஓம் ரிங் நசி நசி மசி சுவாகா அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை சொன்னீங்கன்னா என்ன வேலை நடக்கும், அதே சமயத்துல ஓம் ஹரையே ஓம் அப்படின்னு சொன்னா என்ன நடக்கும், இது மாதிரி எல்லா விதமான விஷயங்களுக்கும் இந்த புத்தகத்துல கொடுத்துருக்கோம். அதே சமயத்துல ஸ்டோன்ஸை பத்தி நான் நிறைய விஷயங்கள் இதுல சொல்லியிருக்கேன். இது தொடாத சப்ஜெக்டே கிடையாது. இந்த ஒரு புத்தகம் இருந்துச்சுன்னா வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான சிக்கல்களுக்கும் மிகப்பெரிய தீர்வுகள் உண்டு. இந்த புத்தகத்தினுடைய விலை வந்து பாத்தீங்க அப்படின்னா நானூத்தி பத்து ரூபாய். நானூத்தி பத்து ரூபாய். இந்த யூடியூப்பை பார்த்துட்டு வாங்குறவங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணோம், முன்னூத்தி எண்பது ரூபாய் கொடுக்குறோம். ஒரு முப்பது ரூபா வந்து நம்ம ஆஃபர் பண்றோம். இந்த யூடியூப்பை பார்த்துட்டு புத்தகம் தேவைன்னா அந்த கீழே கமெண்ட்ஸ்ல போட்டீங்க அப்படின்னா முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கு இந்த புத்தகங்களை கொடுக்குறோம். ப்ளஸ் அது இல்லாம கொரியர் சார்ஜ் தனி, கொரியர் சார்ஜ் எண்பது ரூபாய் வருது. அதை நீங்க ஆட் பண்ணி இதுக்கு கொடுத்துடணும். இது கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த புத்தகங்கள் அனுப்பி வைக்கப்படும். அதே சமயத்தில் நான் ஏற்கனவே சொன்னேன், யூடியூப் சேனல் மூலமா போனதுனால ஏழ்நூறு புத்தகங்கள் மிக விரைவாக வித்து போயிடுச்சு. என்கிட்ட மறுபடியும் இந்த புத்தகங்கள் கிடைக்கல. மறுபடியும் இன்னொரு பிரிண்ட் போடணும்னா மறுபடியும் வேற வந்த விஷயங்கள் போடணும், மறுபடியும் தொடர்ந்து தொடர்ந்து திரும்ப திரும்ப ஒரே புத்தகத்தையே போடக்கூடாதுன்றதுக்காக புதுசு புத்தகம் தான் புத்தகங்கள் நம்ம வந்து வெளிவிட்டு இருக்கோம். ஸோ இந்த புத்தகம் வேணுங்கிறவங்க அவசியம் நீங்கள் சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. நானூற்றி பத்து ரூபாய் நேரடியாக வாங்கக்கூடியவர்களுக்கு அந்த யூடியூப்ல இந்த புத்தகத்துக்கு அந்த கம் இதுக்கு கீழே கமெண்ட்ஸ் போடுறவங்களுக்கு நம்ம வந்து முந்நூற்றி எண்பது புத்தகம் தேவைன்னு சொல்லி போட்டிங்கன்னா அவங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர்லேருந்து நம்ம மெசேஜ் போடுவோம், அவங்களுக்கு முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு நம்ம தரோம். ஸோ மிக அற்புதமான புத்தகம். நீங்கள் வந்து அவசியம் உங்கள் குழந்தைங்களுக்கு சொத்து சேர்த்து வைக்கிறீங்களோ, ஸோ எதை சேர்த்து வைக்கிறீங்களோ தெரியல, அவங்க வாழ்க்கையில கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு இந்த புத்தகத்தை ஒன்றை மட்டும் வாங்கி வைங்க. உங்களுடைய ஒரு ஐநூறுரூவா முதலீட்டில் உங்கள் வம்சம் முழுக்க வந்து நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு இந்த புத்தகங்கள் இருக்குது. இது எல்லாமே ஆயிரம் சதவீதம், நூறு சதவீதம், ஆயிரம் சதவீதம் பலன் கண்ட பரிகாரங்கள். அதனால தான் இதுக்கு பேரே வந்து அனுபவ தாந்திரிக பரிகாரங்கள்னு வச்சிருக்கேன். மிக அற்புதமான ஒரு புத்தகம், அனைவரும் வாங்கி பயன்படுத்துங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு புத்தகம். நன்றி.